Welcome to Asif YouTube channel. Hi friends, இன்றைக்கி நாங்கள் முட்டை கிரேவி செய்ய போகிறோம். செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்டைலில் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோவுக்கு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் எட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டை உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா மிளகு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, பாருங்கள், பட்டை, ரெண்டு கிரா மூணு கிராம்பு, லோங்கம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த மசாலா நல்லா பாருங்கள். ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். மிளகு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஒரு தக்காளி, கொத்தமல்லி. இப்போ முட்டை உரித்து வச்சுருக்கோம், வேக வச்ச முட்டை. இப்போது மிக்சி ஜாரில் போட்டு இந்த மசாலாவை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக நாங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மசாலா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் தனியா, உப்பு, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணால் மசாலா அது உள்ளே போனால் நல்லாயிருக்கும். முட்டைக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினேன் இந்த ஷேப்பில். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு, கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெயை விட்ட பிறகு இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயின்னு வருது. இப்போது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, இந்த மசாலாவை எண்ணெயில் சேர்த்துடலாம். இது அரைச்சி வச்சுருக்க மசாலா, இதையும் சேர்த்துக்கலாம். வாங்க, எண்ணெய் கா அஞ்சடிச்சு மசாலாவை போட்டுடலாம். மசாலாவை போட்ட பிறகு பாருங்கள், இப்போது நாங்கள் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாம் கலக்கணும். கலந்து விட்டுட்டு முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மசாலா நல்லா ஊறும். முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்த பிறகு இப்போது அடித்து வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு மசாலா, க்ரீன் மசாலா, அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கணும். இப்போ நல்லா எல்லா மசாலாவும் கலந்து விடலாம். நல்லா மசாலா பாயில் ஆகணுங்க.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு மசாலா. முட்டையை நல்லா கிளறி விட்டு சூடு ஏறணும். பாருங்கள், கம கமந்து வாசனை. செட்டிநாடு ஸ்டைல் முட்டை ரெடி ஆயிடுச்சு கிரேவி. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குங்க இந்த மசாலா டேஸ்ட்டு. பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.